யாழ்ப்பாணத்தில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் குழப்பம் ஒன்றை விளைவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மே மாத முதல் வாரத்தில் வியட்நாமுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. எண்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களை ரகசியமாக சென்று சந்தித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ அவர்கள். அது குறித்த தகவல்களையும் பார்க்க இருக்கின்றோம். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் தொடர்புடைய முக்கியமான நபர் ஒருவர் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் குழப்பம் விளைவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் கலந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த கூட்டத்தில் குறிப்பிட்ட நபர் ஒருவர் இந்த பிரச்சார கூட்டங்கள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என அந்த இடத்தில் வந்து குரல் எழுப்பியதாக சொல்லப்படுகின்றது. அதனை அடுத்து கூட்டத்திலே குழப்பம் விளைவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் குறிப்பிட்ட அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அடுத்த வெளிநாட்டு பயணம் வியட்நாமுக்கு என தகவல் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அவர் மே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வியட்நாமுக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். மே மாதம் ஆறாம் தேதி தொடக்கம் எட்டாம் தேதி வரை வியட்நாமில் நடைபெறுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வெசாக் தினத்திலே கலந்து கொள்வதற்காக அவர் அங்கே செல்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையால் அனுஷ்டிக்கப்படுகின்ற வெசாக் தினத்துக்காக சிறப்பு அழைப்பாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஐக்கிய நாடுகள் சபையால் அனுஷ்டிக்கப்படுற வெசாக் தினம் சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. என்னென்று சொன்னா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அப்பையிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருது. இதனை வந்து முன்மொழிந்தவர், அதாவது ஐக்கிய நாடுகள் சபை வந்து வெசாக் தினத்தை வந்து கொண்டாடணும் என்று சொல்லி முன்மொழிந்தவர் அப்போதைய வெளியுறவு அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர். அவருடைய பேரை யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய முன்மொழிவின் அடிப்படையில் தான் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையால கொண்டாடப்பட்டு வருகிறது.
எண்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கைது சம்பவம், இந்த இளைஞர் வந்து கொட்டிகாவத்தை நாகமுல்ல என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த வீடு வந்து போதைப் பொருளை விநியோகிக்கின்ற ஒரு மையமாக செயல்பட்டு வந்ததாம். எனவே போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு குறிப்பிட்ட அந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அவர் வந்து மிகவும் நூதனமான முறையில் போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்தார் என சொல்லப்படுகின்றது. அந்த கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களினுடைய மொத்த பெறுமதி எண்பது கோடி ரூபாய் என சொல்லப்படுகிறது. இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா பதிமூன்று கிலோ முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் பதிமூன்று கிலோ முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மற்றும் மூன்று கிலோ அஞ்சூற்றி எண்பது கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு ஆளுக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டது. அவர் வந்து பதினாறு கிராம் எண்பத்தெட்டு மில்லி கிராம் பதினாறு கிராமும் எண்பத்தெட்டு மில்லி கிராம் அளவுள்ள ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவருக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டது. இப்பொழுது இந்த இருபத்தி ஏழு வயதுடைய நபர் வந்து பதிமூன்று கிலோ முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் அளவுள்ள ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்திருக்கின்றார். எனவே இவருக்கு வந்து என்ன விதமான தண்டனை கிடைக்கும் என்பதை நாங்கள் ஊகிக்கலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள். ஹரக்கட்டா என்று சொல்லி ஒரு பாதாள உலக குழு தலைவனுடைய பேரை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். இப்ப கொஞ்ச காலத்துக்கு முதல் நாங்கள் செய்திகள் எல்லாம் வந்து சொல்லியிருந்த நாங்கள் அவர் வந்து கைது செய்யப்பட்டு இப்பொழுது தங்காலையில் இருக்கின்ற ஒரு சிறைச்சாலையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் அவர்கிட்ட இருந்து ஒரு கையடக்க தொலைபேசி ஒன்றை மீட்டிருக்கின்றார்கள். மிகவும் நூதனமான முறையில் ரகசியமாக ஒளிச்சு வச்சிருந்திருக்கிறார் இந்த கையடக்க தொலைபேசியை. என்ன பிரச்சனை சொன்னா போலீசாருக்கு தெரியாதாம் அந்த கையடக்க தொலைபேசி அவர்கிட்ட எப்படி போனேன்னு சொல்லி, அவருக்கு யார் கொண்டு போயிட்டு மொபைல் போன் கொடுத்தேன்னு சொல்லி போலீசாருக்கு தெரியலையாம். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே வழியில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற நபர் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆள்கிட்ட வந்து அவ்வளவு பாதுகாப்புகளை மீறி எப்படி கையடக்க தொலைபேசி அவர்கிட்ட போனது என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அடுத்த செய்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. இதை ஒரு கிசுகிசு செய்தி என்று கூட நாங்கள் சொல்லலாம். இப்ப சில நாட்களுக்கு முதல் கொள்ளுப்பிட்டிய பகுதியில் வைத்து ஒரு வாகனத்தை, ஒரு கார் ஒன்றை போலீசார் மறைத்திருக்கின்றார்கள். சந்தேகத்திற்கிடமான முறையில் அந்த கார் வந்து செலுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே போலீசார் வந்து மறித்து அதனுடைய சாரதியை வந்து அவர் மது அருந்திருக்கிறாரா இல்லையா என்பதற்கான ஒரு பரிசோதனை ஒன்றை செய்திருக்கிறார்கள். அப்போது அவர் மது அருந்தி விட்டு அந்த காரை ஓட்டி இருப்பது தெரிய வந்திருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவர் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்படுறார். போக்குவரத்துகள் சம்பந்தமாக இடம்பெறுகின்ற குற்றங்களை விசாரிக்கின்ற ஒரு நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்படுறார். அப்ப அவருடைய பேரை வந்து நீதிபதி சொன்ன உடனே அங்கிருந்த சட்டத்தரணிகள் எல்லாரும் திகைச்சு போயிட்டோமாம். ஏனென்று சொன்னால் அங்கிருந்த சட்டத்தரணிகள் எல்லாருக்குமே வந்து நன்கு அறிமுகமான நன்கு பழக்கப்பட்ட ஒரு பேராம் அந்த பேர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி சட்டத்தரணிகள்ல ஒரு ஆளாம். ஒரு மிக முக்கியமான ஜனாதிபதி சட்டத்தரணிகள்ல ஒரு ஆள் தான் அன்றைக்கு வந்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓடி போலீஸ்ல மாட்டுப்பட்டிருக்கிறார். பிறகு அவர் வந்து நீதிமன்றத்தில் தன்னுடைய குற்றத்தை வந்து ஒப்புக்கொண்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் குற்றப்பணமும் செலுத்தி இருக்கின்றார். அதாவது அவர் ஒரு பார்ட்டி ஒன்றுக்கு போயிட்டு அங்கிருந்து தான் வந்து கொண்டிருக்கிறார். அந்த பார்ட்டியில வந்து தான் ஒரு கிளாஸ் மதுவை வந்து அருந்தியதாக அவர் நீதிமன்றத்தில் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். சில காரணங்களுக்காக அவருடைய பெயர் விவரங்கள் வந்து வெளிப்படுத்தப்படையில இருந்தாலும் ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணிகள்ல ஒருவர் என சொல்லப்படுகிறது. பதுளை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நல்லமா புகழ் சாமர சம்பத் அவர்களை நேரில் சென்று சந்தித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச அவர்கள். பதுளையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அந்த பகுதிக்கு சென்றிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. அவர் தேர்தல் பிரச்சார கூட்டம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிட்டு சாமர சம்பத் அவர்களை சந்திச்சு நல்லா இருக்கிறீங்களா, நீங்க நல்லமான்னு சொல்லி நலம் விசாரித்துட்டு வந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. அந்த சந்திப்பு வந்து ரகசியமான முறையில் தானாம் இடம்பெற்றதாம். இருந்த போதிலும் கூட இப்பொழுது ஊடகங்களில் எப்படியோ செய்தி வந்துவிட்டது. நாமல் ராஜபக்ச அவர்கள் போய் சாமர சம்பத் அவர்களை சந்தித்தது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா சாமர சம்பத் அவர்களுக்கு ஆதரவாக கதைக்க போய் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு சிக்கலில் மாட்டுப்பட்டிருக்கிறார். அவர் நாளை திங்கட்கிழமை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னிலையில் முன்னிலையாக இருக்கின்றார். அங்கே அவர் சாட்சியம் அளிக்க இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் சாமர சம்பத் அவர்கள் செய்த குற்றங்கள் எல்லாம் அவராக செய்த குற்றம் இல்லை, அவர் ஒரு அப்பாவி, நான் சொல்லித்தான் அவர் செய்தவர் என்று சொல்லி தேவையில்லாமல் அறிக்கை ஒன்றை விட்டவர். எனவே அது சம்பந்தமாக நாளை விசாரணைகளுக்கு முகம் கொடுக்க இருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீர்ல வந்து இப்போ ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. அண்மையில நடந்த அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், உயிரிழப்புகள், அதனைத் தொடர்ந்து சிந்து நதி ஒப்பந்தம் வந்து கிழித்தறியப்பட்டிருக்கின்றது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதனுடைய பின்னணியில வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து செய்தி போடப்பட்டிருக்கின்றது, சிந்து நதி ஒப்பந்தம் வந்து கிழித்தறியப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு மேசையில இருக்கிறார். அவருடைய மேசையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஃபைல்கள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. அந்த ஃபைல்கள் இந்த மேல எழுதப்பட்டிருக்கிறது இந்து லங்கா எம்ஓயு என்று சொல்லி, அதாவது இலங்கை இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று சொல்லி. அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு மாதிரி அதிர்ச்சியோட பார்க்கிறார். ஏன்னு சொன்னா அந்த ஒப்பந்தமே சிந்து நதி ஒப்பந்தத்தையே தூக்கி எறிஞ்சது இந்தியா, அதையே கிழிச்செறிஞ்சது. எனவே இந்த ஒப்பந்தங்களை வந்து கிழிச்செறிகிறதுக்கு அதிக நேரம் செல்லாது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த ஒப்பந்தங்களை வந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட பார்க்குற மாதிரி இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது.
எனவே இதுக்கு பின்னால நிறைய அர்த்தங்கள் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.